Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அவரைக்காய் வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி செஞ்சுருக்கேங்க, வெஜ் பிரியாணி. இது போல் டேஸ்ட்டு யாருமே சாப்பிட்ருக்க முடியாதுன்னு நான் திட்டவட்டமாக சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. செஞ்சுருக்கவும் மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். அப்படி செஞ்சுருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்தது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதை அவரைக்காய் வச்சு நான் இன்றைக்கி செய்யலான்னு டிசைட் பண்ணிவிட்டு நான் நாட்டு அவரைக்காய் தாங்க இதுக்கு எடுத்தேன். நாட்டு அவரைக்காய் அவ்வளோ நான் இதுக்கெல்லாம் ஒத்து வருமா அப்படின்னு நினப்போடு தான் நானும் செஞ்சேன். ஆனால் பார்த்தேங்க, நம்ம எத்தனையோ வெஜிடபிள்ஸ் பிரியாணி செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டு நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. நான் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நாட்டு அவரைக்காய் எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் கிலோ அளவு எடுத்துட்டேன். அதுக்கு தேவையானது பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, தக்காளி பழம் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் இது கொடுத்துருக்கேன். இப்போது நான் வந்து மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேங்க. இதில் பூச்சி இருக்கிறதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்து எடுத்துட்டு நான் இதை வாஷ் பண்ணி அதில் போட்டு ஊற வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு, இதுக்கு அவ்வளோதாங்க. இதை போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நைஸாகவே அரைச்சிக்கிறேன். அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். பிறகு நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேங்க. குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ ஆயில் ஊற்றிட்டேன். இதுக்கு வந்து மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, அப்புறம் மர இது மராட்டி மொக்கு, இன்னொன்று அன்னாசி மொக்கு அப்படின்னு தான் இங்கே சொல்லுவாங்க. அதுதாங்க சொல்கிறேன். இப்போ அதெல்லாமே போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணலாம் எண்ணெயில். அதன் பிறகு நான் கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணுறேன். இந்த அவரைக்காய்க்கு கருவேப்பிலை, சீரகம் சூப்பர் டேஸ்ட் கொடுத்துச்சு. அப்புறம் கொஞ்சம் சீரகமும் போட்டுக்கிட்டேன். ஏற்கனவே நான் வந்து சோம்பு இதில் இஞ்சி பூண்டு விழுதில் போட்டிருக்கேன். அதனால் இப்போ இதுக்கு தேவையில்லை. இப்போ வெங்காயம் கட் பண்ணது இதில் கலந்து நம்ம டீப் ஃப்ரையை பண்ணலாம். நம்ம பிரியாணிக்கு எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரி இதுக்கும் பண்ணணும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பிறகு இப்போ இஞ்சி பூண்டு விழுது நம்ம இதில் சேர்த்திடலாங்க. பட்டை லவங்கம் சோம்போடு நான் அரைச்சிருந்தேன் இல்லைங்களா, அது இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். ஆல்ரெடி வெங்காயமும் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரே ஒரு பீஸு பச்சை மிளகா அதில் நான் சேர்த்துறேன். பச்சை மிளகா பெரிய பச்சை மிளகாவே நான் சேர்த்திட்டேன். பெருசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெண்டு மூணு கூட சேர்த்துங்க. நான் ஒரு பச்சை மிளகா தான் நான் சேர்த்துனேன். பெரிய பச்சை மிளகாயாக இருந்தது, அதை சேர்த்திட்டேன். அப்புறம் நல்லா பாருங்கள், டீப் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நல்லா வதக்கணும்.
பிறகு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சு தக்காளி பழம் பெரிய சைஸு ரெண்டு போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கணுங்க. தக்காளி பழம் வந்து அப்படி அப்படியே கலந்து விட்டுட்டு போட்டுறக்கூடாது. நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கணும். இப்போ வந்து தேங்காய், இதுக்கு தேங்காவும் கொத்தமல்லியும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நான் இதில் தேங்காய், கசகச, கொத்தமல்லி தழை மூணையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். நம்ம தேங்காய் பால் ஊற்றுறோம் இல்லைங்களா, நான் தேங்காய் பால் ஊற்றல, எல்லாமே அரைச்சி நான் விழுதாக இதில் சேர்த்த போகிறேன். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது மாதிரி செஞ்சாலும். இப்போ நான் நல்லா பாருங்கள், தக்காளி பழம் கொழ கொழன்னு வெ வதங்கிட்ட பிறகு நான் அவரைக்காய் வாஷ் பண்ண அவரைக்காயை இதில் சேர்த்திட்டேன். சேர்த்து பாருங்கள், இந்த சைஸ் இருந்தால் போதும். நம்ம கட் பண்ணி இருக்கணும். ரொம்ப பொடி பொடியாக பண்ணால் நான் நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் போயிடும். அதனால் சைஸ் பார்த்து தான் கட் பண்ணணும். இப்போ உப்பு போட்டுட்டேன். மிளகாத்தூள், மல்லித்தூள் இதில் கலந்துடணும். வேறு எந்த ஒரு இதுவுமே நான் கலக்கவே இல்லைங்க. சிக்கன் மசாலா, கரம் மசாலா எதுவுமே கலக்கலை. நம்ம செய்கிற அந்த இன்க்ரீடியன்ஸ் வச்சே தான் நான் இது செஞ்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நான் எல்லாமே போட்ட பிறகு நான் எல்லாம் ஒரு கலக்கு கலக்கிக்கிறேன். கலந்து ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டுங்க. காயோட அந்த கலவை வந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அப்போ தான் நல்லா ஒரு காயில் அந்த இது இறங்கும். இறங்கும் போது நம்ம கடைசியாக சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட்டே உணர முடியும். அதனால் நம்ம ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே கொஞ்ச நேரம் வைக்கலாம். பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது இதில் சேர்த்து நல்லா கலந்து விடணுங்க. இதுவும் நல்லா அந்த காயோடு சேர்த்து கல கலந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இது ஒன் மினிட்டு இருந்தால் கூட போதும், அவ்வளோதான். கலந்து விட்டுட்டா கூட போதும். நல்லா அந்த தேங்காயும் எண்ணெய் மஸ் அந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோடு கலக்கும்போது அந்த டே டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் ஆகும். அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ ஒன் மினிட் இருக்கும். இப்போ நான் அரிசி, இது வந்து பொன்னி பச்சரிசி தாங்க நான் போட் சாரி புழுங்கலரிசி தாங்க, சாப்பாட்டு அரிசி தான் நான் இதுக்கு போட்டிருக்கேன். அது ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றி இதுக்கு வேக வைக்கணும், அவ்வளோதான். எப்போ நம்ம சாப்பாட்டுக்கு என்ன ஊற்றுறோமோ அதுதாங்க. இதுவும் நல்லா கொஞ்ச நேரம் கலந்து ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். எல்லா மசாலோட இந்த அரிசி எல்லாமே கலந்து ஒரு டூ டூ மினிட்ஸ் மட்டும் வச்சுருங்க. பிறகு இதுக்கு தேவையான ஜார் தண்ணியும் கொஞ்சம் இருந்தது, எல்லாம் சேர்த்து ஒன்றுக்கு ரெண்டு அளவு, ரெண்டு கிளாஸ்ன்னா நாலு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் இதில் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்குங்கிறதுக்காக கொஞ்சம் சேர்த்தி ஊற்றினேன். உங்கள் அரிசி எந்த டை எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா வேகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. இது சாப்பாட்டு அரிசிலே சூப்பராக இருந்துச்சு இந்த சாதம். இப்போ நான் நெய் ஊற்றிட்டேங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டேன். நம்ம பிரியாணிக்கு எப்படி செய்கிறோமோ அது மாதிரி இதுக்கும் நெய் ஊற்றினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கும் நான் ஊற்றியாச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவிட்டு நம்ம குக்கர் மூடி மூடிட வேண்டியது தாங்க.
இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு நாலு விசில் இருந்தால் தான் இது நான் கரெக்டாக வேகும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். அருமையான சுவையில் இந்த மாதிரி டேஸ்ட்டு நானே கூட உணர்ந்து பார்க்கல. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த காயில் இவ்வளோ டேஸ்ட் வருமான்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறவங்க அத்தனை பேரும் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டே ஆகணும். இதுக்கு காம்பினேஷனாக நான் தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி தாங்க வச்சுருக்கேன். இதை சாப்பிட்டா மனசே ஆறாதுங்க, இன்னும் கூட சாப்பிடணும் போல் தோணும். அந்த அளவுக்கு இந்த அவரைக்காய் பிரியாணி டேஸ்ட்டாக இருந்தது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.